மாவளவனவர்களே தயவு செய்து இதோடு சந்தமன் செந்தமன் அவர்களை விமர்சிப்பதை விட்டுடுங்க செந்தமன் சீமானவர்களை விமர்சிப்பது என்பது தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு லட்சம் பேரை விமர்சிப்பதற்கு சமம் தயவு செய்து திருந்திக்கோ தனியாக நின்று என்ன பிடுங்க போற சரி நீ என்ன பிடுங்கிட்ட தனியாக நின்று நீ என்ன பிடுங்க போற சரி கும்பலா இருந்து நீங்க என்ன பண்ணுங்க கும்பலா இருந்து அங்கதானே வாட்ச்மேன் வளர்த்தன சரிங்க அண்ணா அறிவாலயத்தை தானே உங்களை கட்டி இருக்கு திராவிடம் வந்து திராவிடத்தான் நாம வீழ்ந்தோம் சொல்றோம் இந்த பயில என்ன சொல்றாங்க தெரியுமா அப்படின்னு இவர்கள் ஒரு கருதை சொல்றோம் கட்சி கூட்டணி தலைவர்கள் வாழலடா அதால திராவிடம் நம்மளை வீழ்த்தியதுடா என்று திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம இருக்கிறோம் நேத்து ஒரு அறிக்கை நான் சீமான் நான் பிரபாகரனை பார்த்தேன் நான் விருந்து சாப்பிட்டேன் வெஜிடேரியன் சாப்பிட்டேன் ஆமகரி கதையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் சரி நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் பிரபாகரனே வந்து எங்க அண்ணன் பார்க்கல படம் எடுக்கல எல்லாம் பொய் இப்போ என்னடா இருக்குன்னு நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் இவன் சொல்றான் இவர் சரி மரியாதை பேசுவோம் ஏன்னா மீசெல்லாம் பெருசா இருக்குல்ல இவர் சொல்றாரு வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்டேன் நான் ஆமகரி கதையெல்லாம் சொல்ல மாட்டேன் சரி சாப்பிட்டல அதுல உப்பு இருந்ததா நீ பிரபாகரனோடு சாப்பிட்ட உணவில் உப்பு இருந்ததா அந்த சுவையை பார்த்தியா அப்படி பார்த்துருந்தீங்கன்னா பிரபாகரனை பார்த்துட்டு நீ எப்படி ராஜபக்ஷ பார்த்து எப்படாது பிரபாகரையும் பார்த்த ராஜபக்ஷையும் பார்த்த ஓ உப்பு போட்டு சிங்கள போலது அதனால தான் பிரபாக ரோகம் பண்ணியும் ஈழத்தமிழர்கள் அழகியம் இந்தியாவில் குறிப்பா தமிழகத்தில் இந்தியாவில் மூன்று பேர் ஈழத்தமிழர் போராட்டம் முற்று முடிவுக்கு வர வேண்டும் மேதக பிரபாகரன் இறக்க வேண்டும் என்று மூன்று பேர் நினைத்தார்கள் அந்த மூவரில் ஒருவர் கருணாநிதி மற்ற ரெண்டு பேர் யார் இன்னமும் தேர்ற இவனா இருப்பானா அவனா இருப்பானா அப்படின்னு இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறோம் அதையெல்லாம் போய் முதல்ல தேடுங்கடா அதை விட்டுட்டு துரோகி கூட இருந்து கொண்டு இந்த மாதிரி இனத்திற்காக வேலை செய்யறவங்ககிட்ட இப்பெல்லாம் வந்து நிற்காதீங்க அதோடு மட்டுமல்லாமல் சீமான் இந்த சமூகத்தின் அபாயம் அப்பான்ஸ்பார் அந்த அபாயின் போட்டு ஒரு முக்கிய கோரி அந்த மாதிரி சீமான் அபாயம் சீமான் சீமானுக்கு எதிராக இந்த திராவிடத்தை காப்பாற்ற நாம் ஆயிரம் பெரியார்களை உருவாக்க வேண்டும் எவ்வளவுவா ஆயிரம் பெரியார்கள் ஒரு பெரியார் வந்தே நாங்கள் நாசமாக போய் நார் நாரடித்து இப்போ நாங்கள் எடுத்து இப்போ பிரிஞ்சு மேய்ச்சி இந்த நாய் நல்ல நாய் இல்லை இந்த நாய் வேற நாய் இது பொம்பளை சோக்கு நாய் அப்படி எல்லாரும் வந்து நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிற நிலையில இன்னும் ஒரு ஆயிரம் பெரியார்கள் உருவாக்குவோம் அப்புறம் ஆயிரம் மணி அம்ம அப்புறம் ஆயிரம் அண்ணாத்துறை ஆயிரம் கருணாநிதி ஏன்னா பெரியார் ஒரு பெரியார் தான் ஒரு அண்ணாதுரை வராரு ஒரு கலைஞர் வராரு ஸ்டாலின் வராரு உதயநீதி வராது இன்பநிதி வராரு அப்போ ஒரு ஆயிரம் பெரியார்கள் இந்த நாட்டில் உங்களால் உருவாக்கப்பட்டால் ஒரு ஆயிரம் அண்ணாதுரை வருவார் மாற்றம் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்குன்னுவார் அவங்க வீட்டில் மல்லிகை தோட்டமே வைக்க முடியாத நிலை தமிழகத்தில் வந்தாலும் வந்துடும் அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் கருணாநிதி வருவார் அப்போ என்ன பண்ணுவோம் ஆயிரம் ஸ்டாலின் வருவார் ஆயிரம் உதயநிதி வருவார் ஆயிரம் இன்பநிதி வருவார் ஏன்னா இவெல்லாம் உண்மையில் போட்டு தான் திங்குறானுங்களா இல்லை வேற ஏதாவது தான் திங்குறானுங்களா இந்த சந்தேகம் நமக்கு இயல்பா வருதா இல்லையா யாரா துரோகி போ நம்ம வயசான ஐயா நெடுமாறனவள இருக்கிறான் பாவம் இப்போ நடக்க முடியல பேச முடியல இருக்கட்டும் அந்த நெடுமாறனுக்கு இலங்கைக்கு போக விசாக்கு இருக்கா சரி நம்ம வைக்கோ வைக்கோக்கார் இருக்காரு இல்லையா அவருக்கு விசா கொடுப்பானா சீமானனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லாத பறிமுதல் பண்ணி வச்சா உனக்கு மட்டும் மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி அடிக்கடி விசா கொடுக்கறாங்க திருமாவளவனுக்கு எப்படி இது நீ நீ ஆளா ராஜபக்ஷவின் ஆளா நீ குறை சொல்ற திருமாவ சொல்ற சீமானவர்கள் இந்த சமூகத்தின் பேராபத்து உங்களை மாதிரி அல்ல கைகள் தானே அந்த சமூகத்துக்கு ஆபத்து சொல்றா நாங்கள் வந்து எப்படிலாம் இருந்தது தெரியுமா இந்த இனத்திற்காக நாங்கள் செய்த வேலைகள் ஏராளம் ஏராளம்னு ஆனால் இவர்கள் இந்த இனத்திற்காக செஞ்ச வேலை எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று மாமா வேலை காட்டி கொடுக்குற வேலை கூட்டி கொடுக்குற வேலை இதெல்லாம் தான் இவங்க செய்கிறோம் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஒரு மனிதனை சீமானை குறை சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்கிறோம் இப்போ ஆதவர் சின்ன ஒருத்தர் அந்த கட்சியில் வந்து இணைஞ்சார் நாங்கள் வந்து எப்படியாவது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும் அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும்னு சொன்ன உடனே திமுகவில் இருந்து சொன்னார்கள் அந்த ஆதவனை கட்சியை விட்டு எடியான நான் முதலிருந்தே சொல்லியிருக்கேன் ஆதவர்ஜுன் திமுகவின் ஆள் தான் திமுக தான் ஆதவனை ஏவி விட்டுருக்கு அந்த ஏவல் செஞ்ச மந்திரவாதி திமுக அந்த மந்திரம் செஞ்ச இடம் அண்ணா அறிவாலயம்னு நான் சொல்லி வரேன் சொல்லிட்டு வரேன் இப்போது ஆதவ வந்து கட்சியை விட்டு போயிட்டார் நேற்று முந்தானத்து திரும்பவும் ஒரு நடிகர்கிட்ட போய் சேர்ந்துட்டு திருமாவளவன்கிட்ட வந்து பார்த்து ஆசி வாங்குறாராம் நான் என்ன கேட்குறேன் உங்களுக்குள்ள உயர் நீதிமன்றத்தில் டைவர்ஸ் விவாகர் வந்துடுச்சு அப்புறம் எப்படியா உறவு தொடரும் எனக்கு ஒன்றும் அது டைவர்ஸ் வாங்கிட்டீங்க அப்புறம் வந்து நாங்கள் பிசிக்கலாக உறவோடு இருக்கிறோம் இன்னும் சொல்கிற மாதிரிலாம் இருக்குது அவன் உங்கள் கட்சியை விட்டு போயிட்டான் கட்சியை எடுத்துகிட்டேன்னு கட்சியை உடைக்க வந்தான்றீங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா டேட்டாவையும் திரு திருட்டு போய அப்படின்னு சொன்னீங்க அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் உழவோடு தான் இருக்கிறோம் நாங்கள் கொள்கையோடு இணைந்துருக்கிறோம்னு திரும்பவும் குறை சொல்கிறான் நீ என்ன ஒன்னாலும் உங்கட்சியை நீ பண்ணு ஆனால் செந்தமணி சீமானை குறை சொல்வதற்கு ஒரே ஒரு சதவீதம் உனக்கு தகுதி இருந்து நீ குறை சொன்னால் அந்த குறைக்கு நாங்கள் பதில் சொல்வோம் ஆனால் நீ சும்மா இந்த பட்டியல் சமூகத்தை பிறந்துட்டுன்றதுக்காகவே நீ பட்டியல் சமூகக்காரனால் ஏற்றுக்க முடியுமா நீ என்ன பண்ண இது வரைக்கும் நான் அன்னாரி அறிவளத்தை வளர்த்த கலைஞரை முதல்வராக்கிறேன்ன என்னால் தான் கலைஞர் அவர்கள் முதல்வரானு சொன்னேன் அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் என்னால் தான் முதல்வரானான்னு சொன்னேன் நாங்கள்லாம் சேர்த்து எங்கள் அண்ணன் திருமாவளவனை முதல்வராக்குவோம் அப்படின்னு சொன்னோம் அந்தாலே அந்த மனுஷன் இல்லை இல்லை ஸ்டாலின் ஆக்கிட்டோம் அடுத்து உதயநிதி முதல்வராக்குவோம்னு சொல்கிறாரு உனக்கு சீமானை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியாவது இருக்கா அண்மையில் அண்ணன் சீமானவர்கள் ஒன்றை தெளிவாக சொன்னான் பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இங்கே வந்து முதலமைச்சர் ஆக முடியாது என்ற போது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதல்வராகிறதுக்கு நாங்கள் தயார் என்று சொன்னார் அதே குரலை அண்ணன் சீமான் சொன்னார் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரே ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தோழரை தமிழகத்தின் முதல்வராவதற்கு நாங்கள் தயார் நாங்கள் ஆதரவளிக்க தயார்னு தயார்ன்னு சொன்னாரே அந்த தகிரியம் அதை நீ ஏன்னா திட்டுற வாங்குற கூலிக்கு அதிகமாக நீங்க வந்து ஒண்ணு பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் சித்தராமையான சொன்னாரு என்ன திராவிடம் செருப்பு கட்டி அடிச்சுட்டு தம்பி சொன்னாரா இல்லையா இங்க திராவிடம் என்று சொல்லி ஆட்சி நடத்துகிற ஒருத்தரை செருப்பால உண்மையில பாடையில் ஏத்தினார்கள் ஆனால் அப்போ தமிழகத்தில் இருக்க இந்த அல்ல கை எந்த கையும் விமர்சனம் பண்ணல அதை பேசலை ஆனால் அப்போ கூடடா இதெல்லாம் மறந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லி வந்த எங்கள் அண்ணன் சீமான் தான்டா அதுக்கு ஆதரவா ஸ்டாலினுக்கு எப்பரா பாடம் கட்டலாம் ஏய் நாங்கெல்லாம் வெயிட்டிங்கடா தமிழகத்தில் தமிழர்கள் முதல்வரி ஆட்சிக்காக வெயிட்டிங் நீங்கள் வேறு எதுவும் நினச்சிடாதுங்க முதல்வரு ஆட்சிக்காக நாங்கள் வெயிட்டிங் பண்ணுறோம் நீ எப்பறம் அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொன்னார் நேற்று இரண்டாம் தேதி பேப்பர்ல ஒரு செய்தி பார்த்துப்பீங்க கர்நாடகாவில் உள்துறை அமைச்சராக இருக்கிற பரமேஸ்வரன் என்கிற பட்டியல் சமூகத்துக்காரன் உள்துறை அமைச்சர் பார்த்துங்க உயர்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் கொடுத்து விட்டோம் திராவிட மாடலாட்சி ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை உங்களுக்கு கொடுத்துருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் நம்ம உதயநிதி அவர்கள் பதவி ஏற்ற போது சாஸ்தாங்கமா காலில் வந்து தான் பார்த்தோம் அப்போ ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து திருமாவளவன் போன்றவர்கள் காலில் விழுந்தால் அவருக்கு பதவி தருவேன்னு சொல்றீங்கல்ல கர்நாடகாவில் பரமேஸ்வரன் உள்துறை அமைச்சராக இருக்கிறார் அவர் சொல்கிறாரு நேற்று முந்தா நேற்று அங்கே இருக்கிற பட்டியல் சமூக அமைச்சர்களோடு சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டமா என்னன்னா ரெண்டரை வருஷம் சித்தராமையா வந்து சிஎம்மு அடுத்த ரெண்டரை வருஷம் அந்த நம்ம சிவகுமார் இருக்காரு இல்லையா அவர் அமைச்சர் மாற்றி மாற்றி நீங்களே எடுத்துன்னு போவீங்க நல்ல கதரா அது என்னடா இது நாங்கள் ஒரு தடவை ஆட்சிக்கு வர வேண்டும் முதலமைச்சராக கர்நாடகாவில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு பொதுக்குணித்துறை அமைச்சர் சதீஷ் ஜார்கிஹோனியும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே என் ராஜன்னாவும் சேர்த்து பேசுகிறாரு அங்கே டெல்லியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைமை இந்த மாதிரிலாம் கூட்டம் போடக்கூடாது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இந்த மாதிரி கூட்டம் போட்டு நாங்கள் ஆட்சிக்கு வருகிறோம்னு சொல்லாதீங்கன்னு நீ என்னடா சொல்லுது என் ஊரில் வந்து நீ எனக்கு தலைவராக இருக்கலாம் அது டெல்லி இது கர்நாடகா எங்களுடைய மண் எங்கள் மக்களின் மக்களின் பிரதித்துவம் இங்கே வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் முதல்வராக தான் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு வெயிட் பண்ணுறாங்க நீங்கள் பாருங்கள் நாங்கள் கூட பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தலித் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் அங்கே முதலமைச்சராக ஆயிடுவோன்னு சொல்கிறாங்களே இங்கே அந்த கனவுலாம் நடக்காதுங்க அதை பத்தி எல்லாம் நாங்க யோசிக்கல சீமான் உங்களை முதலமைச்சர் ஆக்கிற என்று சொன்னார்ல சீமான் காலில் வந்து ஒண்ணும்ல நீ அன்புமணி ராமதாஸ் சொல்றாருல்ல அட்லீஸ்ட் காலில் வந்து கொடுக்கலாம் கஜிதாவது கொடுக்கணும் இல்ல ஆனால் இன்றைக்கு திராவிடம் திமுக பேசுகிறது திமுக பேச வைக்கிறது என்பது என்ற ஒரு காரணத்திற்காக கண்ட வேணிக்கு இன்றைக்கு இவர்கள் பேசுகிறார்கள் தயவு செய்து நீங்க பேசதை நிறுத்துங்க பல பேருக்கு ஊர்ல சிலர் வந்து நாம ஒரு தப்பு செஞ்சா மீசை எடுத்து விட்டுருவோம் பாத்தீங்களா வருதா, அந்த மாதிரி இந்த பெரிய மீசை இந்த வச்சுக்கிறவங்கள பேசணும் மீசையை எடுக்க வேண்டிய கட்டாயம் நான் செய்வோம் நாங்க செய்வோம் வேற என்ன செஞ்சால்தானே நாங்கள் ஒரு தலித்து நாங்கள் ஒரு எஸின்றதுக்காக பிசிஆரில் கேஸ் கொடுப்போம் வந்து மிசி எடுக்க வந்துட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல அந்த வேலையை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருப்போம் திருமாவளவன் அவர்களே தயவு செய்து இதோடு செந்தமன் சீமானவர்களை விமர்சிப்பதை விட்டுடுங்க செந்தமன் சீமானவர்களை விமர்சிப்பது என்பது தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு லட்சம் பேரை விமர்சிப்பதற்கு சமம் தயவுசெய்து திருந்திக்கோ உனக்கும் சேர்த்து தான் அண்ணன் போராடுறாரு உனக்கும் சேர்த்து தான் ஆட்சி அதிகாரத்தில் நாம் போகணும்னு சொல்கிறாரு